வணக்கம் இவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாள் விழாவின் சிறப்பு பார்வை. பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். கடமை அது கடமை, கடமை அது கடமை.
வணக்கம் இவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாள் சென்னை தொடங்கி உலகமெங்கும் கொண்டாடி வருகிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாள் விழாவை கொண்டாடியவர்களின் சிறப்பு பார்வையாக்க தொடர் பதிவாக்க பதிவிட்டு வருகிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக அகில உலகமெங்கும் இயங்கி வரும் கோடான கோடி மன்றங்களில் ஒன்றான வடசென்னை வள்ளலார் நகரில் இயங்கி வரும் கலை உலக முதல்வர் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கம் சார்பாக புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாளை முன்னிட்டு வடசென்னை முழுவதும் வால் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டன. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாளான அன்று ஜனவரி 17 வெள்ளிக்கிழமை காலை 10 மணி அளவில் சென்னை பாண்டிபஜார் ஆற்காடு தெருவில் அமைந்துள்ள புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் நினைவில்லத்தில் கலை உலக முதல்வர் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கம் சார்பாக கலை உலக நாயகர் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு கலை உலக முதல்வர் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கத்தின் முன்னோடியான எம்ஜிஆர் பக்தர் திரு மின் ராம் அவர்கள் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து பூஜைகள் செய்து இனிப்புகள் வழங்கி அன்னதானம் செய்தார். பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாளன்று புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாளான ஜனவரி 17 கலை உலக முதல்வர் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கம் சார்பாக திரையுலக முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் நினைவில்லத்தில் நடைபெற்ற இனிய பிறந்த நாள் விழாவில் பங்கேற்க வருகை தந்த அனைவருக்கும் கலை உலக முதல்வர் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கத்தின் முன்னோடியான மின் ராம் அவர்கள் அனைவருக்கும் இனிப்புகளும் மற்றும் அன்னதானமும் வழங்கினார். ஜனவரி 17 வெள்ளிக்கிழமை காலை 10 மணி அளவில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாள் விழா கலை உலக முதல்வர் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கம் தாள் கொண்டாடப்பட்ட இனிய பிறந்த நாள் விழாவில் கலந்து கொண்டவர்கள் கலை உலக முதல்வர் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கம். சிறப்பு விருந்தினர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் புகழ் பரப்பும் மாத இதழ் இதயக்கனி ஆசிரியர் எஸ் விஜயன் அவர்கள். நினைத்ததை முடிப்பவன் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கம், பாரத் எம்ஜிஆர் மகளிர் மக்கள் முன்னேற்ற சங்கம், மகளிர் அமைப்பு மற்றும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு கலை உலக முதல்வர் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கம் சார்பாக நடத்தப்பட்ட மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாள் விழாவினை சிறப்பித்தார்கள் அனைவரும். ஜனவரி 17 வெள்ளிக்கிழமை திரையுலக நாயகர் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாளை கலை உலக முதல்வர் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கம் சார்பாக சீரும் சிறப்புமாக நடத்தப்பட்ட கலை உலக முதல்வர் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கத்தின் குழுவினருக்கும் கலை உலக முதல்வர் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கத்தின் முன்னோடியான திரு மின் ராம் அவர்களுக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளையும் கோடான கோடி வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கலை உலக முதல்வர் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கத்தின் குழுவினர் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு வழங்கி வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவை வழங்குமாறு அனைவரையும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவரிடம் இருந்தும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.
நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊர் அறிந்த உண்மை. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊர் அறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை.
நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும். இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும். எங்கே இதயம் அங்கே வாழும் அன்பே என்னை ஆளும். நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. கோவில் என்றால் கோபுரம் காட்டும் தெய்வம் உண்டு அங்கே. உள்ளம் என்றால் உயர்ந்து காட்டும் எண்ணம் வேண்டும் இங்கே. என்றால் கோபுரம் காட்டும் தெய்வம் உண்டு அங்கே. உள்ளம் என்றால் உயர்ந்து காட்டும் எண்ணம் வேண்டும் இங்கே. பிறந்த நாடே சிறந்த கோயில், பேசும் மொழியே தெய்வம். இதை மறந்திடாமல் வாழ்ந்து வந்தால் கோபுரமாகும் கொள்கை. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது.